பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
பெலனற்று போகையில் என் பெலன் அவரே, இன்பதுன்ப நேரத்தில் என் நண்பர் அவரே. பெலனற்று போகையில் என் பெலன் அவரே, இன்பதுன்ப நேரத்தில் என் நண்பர் அவரே. பொற்றழ வீதியில் பாடி மகிழ என் நேசரை சுமீட்டுக் கொள்வாரே. பொற்றழ வீதியில் பாடி மகிழ என் நேசரை சுமீட்டுக் கொள்வாரே. என் நேசரேசுவை நான் என்றும் பாடுவேன், என் ஆத்துமாவை நித்தம் நேசிக்கின்றவர். என் நேசர் லீலியிலும் வெண்மையானவர், என் வாழ்வில் நறுமணம் ஈந்தவர். என் நேசர் லீலியிலும் வெண்மையானவர், என் வாழ்வில் நறுமணம் ஈந்தவர்.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை பிலிப்பியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. இந்த காலை வேளையில நாம் ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணும் பொழுது தேவனிடத்திலிருந்து ஒரு பலன் நம்ம மேல வருகிறது. அந்த பலன் நமக்குள்ள வரும் பொழுது நாம் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு திராணியை, ஒரு பலனை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். எல்லாவற்றையும் நாம் செய்ய முடியும். ஆகவே இந்த காலை வேளையில நாம் எப்பொழுதும் அறிக்கையிட வேண்டிய ஒரு வார்த்தை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஒருவேளை பலர் சொல்லலாம், இது உன்னால முடியாது என்று சொல்லி. ஆனால் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை அறிக்கை பண்ணும் பொழுது ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அப்படி மனிதர்கள் உன்னாலே முடியாது என்று சொல்லுகிற காரியத்தை நாம் செய்து முடிக்கக்கூடிய திராணியையும் பலனையும் ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். ஆகவே தான் வார்த்தை சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
இந்த வார்த்தையை நாம் சொல்லும் பொழுது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி நாம் போகும் பொழுது, அது ஒருவேளை நேர்முக தேர்வாயிருக்கலாம், பலவிதமான போட்டிகள் நிறைந்த ஒரு தேர்வாயிருக்கலாம். அந்த தேர்வுகளுக்கு நாம் போய் அந்த தேர்வுகளில் கலந்து கொள்ளும் பொழுது, இந்த வார்த்தையை நாம் விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணிவிட்டு நாம் கடந்து போகும் பொழுது, நமக்கு முன்னாலே எவ்வளவோ திறமை வாய்ந்தவர்கள் இருந்தாலும் இந்த வார்த்தை அங்கே கிரியை செய்யும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்ற வார்த்தை நிச்சயமாக கிரியை செய்யும். நாம் ஜெயித்தவர்களாய் முன்னேறி செல்வோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதுக்கு தங்களில் பலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் யுத்தத்துக்கு போய்விட்டு அவர்கள் திரும்பி வரும் பொழுது, மூன்று நாள் பொறுத்து இங்கே வரும் பொழுது, சிக்லாகிலே அங்கே அமலேக்கியர் இவர்களுடைய மனைவி, பிள்ளைகள், உடைமைகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், சிறைபிடித்து கொண்டு போய்விட்டார்கள். அவர்கள் தங்கியிருந்த கூடாரத்தை எல்லாம் சுட்டரித்து போட்டு விட்டார்கள். தாவீது வந்து பார்க்கிறான், எல்லாம் சுட்டரிக்கப்பட்டு கிடக்கிறது. தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் இதை பார்த்தவுடனே அழுகிறதற்கு தங்களில் பலமில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மறுபடியும் தாவீது ஆண்டவருடைய சமூகத்தில் போகிறான். ஆண்டவரே, நான் தொடர்ந்து போய் இந்த தண்டை பிடிப்பேனா என்று ஆண்டவரிடத்தில் தாவீது கேட்டவுடனே ஆண்டவர் சொன்னார், நீ புறப்பட்டு போ, நீ அந்த தண்டை பிடிப்பாய். அதை பிடித்து, எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். எல்லாருடைய மனைவி பிள்ளைகளையும் எதெல்லாம் அவன் சிறைபிடித்து கொண்டு போனான் அத்தனை நீ திருப்பிக் கொள்வாய் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த வார்த்தை கிடைத்தவுடனே ஒரு பலன் அவனுக்குள்ளே வந்தது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, எல்லாவற்றையும் இழந்த எல்லாவற்றையும் நான் திருப்பிக் கொள்ளுவேன் என்று தைரியமாய் போனான். வெற்றியோடு திரும்பி வந்தான். அவர்கள் சிறைபிடித்து கொண்டு போன குடும்பத்தின் பிள்ளைகள் எல்லாரையும் அப்படியே அவன் திரும்ப பெற்றுக்கொண்டான். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே தாவீது இப்படி எழுதுகிறார், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லி. ஆண்டவராலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே ஒரு பெரிய சேனைக்குள்ளே நான் பாய்ந்து போய் ஜெயம் எடுப்பேன். ஒரு பெரிய மதிலாயிருந்தாலும் அதை நான் எளிதாக தாண்டி விடுவேன் என்று தாவீது அறிக்கை பண்ணுகிறார். ஆகவே ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியை கொடுத்தார்.
இன்றைக்கு நாமும் இந்த வார்த்தையை நம்பி போகும் பொழுது எல்லாவற்றிலும் ஜெயிக்கிறவர்களாய் நாம் முன்னேறி செல்வோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். நமக்கு முன்னாலே இருக்கிறது ஒரு பெரிய மதிலா இருக்கலாம், அதையும் தாண்டுவதற்கு பலன் கொடுப்பார். நமக்கு முன்னாலே இருக்கிறது பெரிய போட்டி நிறைந்த ஒரு இடமா இருக்கலாம், அதிலேயும் கூட ஆண்டவர் நமக்கு முன்னேறி செல்லக்கூடிய, வெற்றி பெற்று முன்னேறி செல்லக்கூடிய பலனை ஆண்டவர் தருவார். ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, யோசபாத்தை சுற்றிலும் ஒரு பெரிய சேனை வந்து நிற்கிறார்கள். அம்மோனியர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார் என்று திரளான ஜனங்களை எதிர்த்து வந்து நிற்கும் பொழுது யோசபாத் சொல்லுகிறான், எங்கள் தேவனே, அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று யோசபாத் ராஜா சொன்னார். இந்த வார்த்தையை கர்த்தர் கேட்டார். யோசபாத் ராஜாவுக்கு ஒரு தைரியமூட்டக்கூடிய வார்த்தை வந்தது. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது கர்த்தருடையது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று ஒரு தைரியமான வார்த்தை ஆவியானவர் கொடுத்தார். அதை பெற்ற உடனே அவனுக்குள்ள ஒரு பலன் வந்தது. பாடுவதற்கு பாடகரைத்தான் நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின உடனே சத்துருக்கள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து போனார்கள். இந்த காலை வேளையிலும் கூட நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். அவரை குறித்து நாம் பாடி துதிக்கும் பொழுது எல்லா தடைகளும் விலகி ஓடி போய்விடும். நமக்கு ஒரு பலன் உண்டு. எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்று முன்னேறி செல்வோம். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பல முறை சில தேர்வுகளுக்கு அவர்கள் போய் தோற்றுவிட்டு வந்திருக்கலாம். ஆனால் இந்த முறை ஆண்டவர் முற்றிலும் அவர்கள் ஜெயமெடுக்க அவர்களை பலப்படுத்தும். இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணி போய் வெற்றியை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லி, இன்றைக்கு எந்த போட்டி நிறைந்த தேர்வுகளாய் இருந்தாலும் ஆண்டவரே அதை முன்னேறி சென்று அதில் ஜெயமெடுத்து மேன்மையை அடைந்து கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். நீர் அப்படி செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.